இந்தியர்கள் Dolo six fifty மாத்திரையை மிட்டாய் போல அள்ளி சாப்பிடுவதாக பிரபல மருத்துவர் போட்ட பதிவு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, சோர்வு போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் Dolo six fifty தான் மக்களை உடனே எடுத்துக்கொள்வார்கள். Dolo six ஃபிஃப்டியை தான் மக்கள் உடனே எடுத்துக்கொள்வாங்க. குறிப்பாக கொரோனா பேரிடர் காலத்தில் Dolo six fifty மருந்து மிகவும் பிரபலமாச்சு. ஏனென்றால் தடுப்பூசி போட்ட பிறகு ஏற்படும் பக்க விளைவுகள் மற்றும் லேசான அறிகுறிகளை தடுக்க பாராசிட்டமல் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மட்டும் முந்நூற்றம்பது கோடி Dolo six fifty மாத்திரைகள் விற்பனை செய்யப்பட்டுச்சு. கொரோனா காலத்திற்கு முன்பு வர சுமார் ஏழு புள்ளி ஐந்து கோடி மாத்திரைகள் மட்டுமே ஆண்டுக்கு விற்பனையாச்சு. இந்த நிலையில அமெரிக்காவைச் சேர்ந்த மருத்துவர் பழனியப்பன் மாணிக்கம் என்பவர் தனது எக்ஸ் பக்கத்தில் இந்தியர்கள் Dolo six ஃபிஃப்டியை கேட்பரி ஜெம்ஸ் போல அள்ளி சாப்பிடுகிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்காரு. இந்த பதிவு பலரையும் யோசிக்க செஞ்சிருக்கு. மக்கள் காய்ச்சலுக்கு மட்டுமல்லாம சோர்வு, மன அழுத்தம் போன்ற சாதாரண உடல் அசதிகளுக்கு கூட Dolo six ஃபிஃப்டியை எடுத்துக்கொள்வதாக அவர் கூறியிருக்காரு. இந்த ட்வீட் தற்பொழுது பேசுபொருளாகியிருக்கு. Dolo six fifty மருந்தை அதிகமாக பயன்படுத்துவது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஆய்வின்படி பாராசிட்டமல் அதிகமாக எடுத்துக்கொள்வது உடல்ல கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாம கல்லீரல் செயலிழப்பு செய்யும் அபாயமும் இருக்காம். மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் Dolo six fifty போன்ற மருந்துகளை சாப்பிடுவது ஆபத்தானது. Dolo six ஃபிஃப்டியை மாதத்துக்கு பத்து முதல் பதினைந்து மாத்திரைகள் அல்லது அதற்கு மேல் எடுத்துக்கொண்டால் Dolo six ஃபிஃப்டியை மாதத்துக்குள் பத்து முதல் பதினைந்து மாத்திரைகள் அல்லது அதற்கு மேல் எடுத்துக்கொண்டால் அது சீரியஸான உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குமா. அதோடு இந்தியர்கள் பலரும் இந்த மாத்திரைக்கு அடிமையாகி இருக்காங்க. மருத்துவரை அணுகாமல் எந்த மருந்தையும் எடுக்கக்கூடாது என்கின்றனர் சீனியர் மருத்துவர்கள்.